Hi viewers, welcome to the Hidden Real channel. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிறது வந்து இது என்ன செடினா ஒரு மிளகா செடி. மிளகா செடினா இது வந்து தன்னைத்தானே காட்டுகளில் வளரக்கூடிய வைல்டு வெரைட்டி. இது வந்து இங்கே வந்து காண மிளகான்னு சொல்லுவாங்க, நம்ம காண மிளகான்னு சொல்லுவோம். மலையாளத்தில் இதை வந்து எரிவுன்னு சொல்லுவாங்க. பட்டு இது வந்து ரொம்ப சின்னமாக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸான காய். இதை பாருங்கள், இதெல்லாம் பெரிய சைஸான காய். காண மிளகாய் இன்னும் சிறுசாக இந்த அளவு தான் இருக்கும் காண மிளகாங்கிறது. இது கொஞ்சம் பெரிய சைஸ். அதில் வந்து ஒரு வெரைட்டி. இதுதான் இந்த பழங்கள்லாம் எப்படி இருக்கும் பாருங்க, நல்லா சிகப்பாக இருக்கும். இதில் ஒரு பெக்கூலியர் என்னென்னா, மற்றதுலலாம் மிளகாய் வந்து கீழே தொங்கிக்கிட்டு இருக்கும். இங்கே பாருங்கள், இது மேலே அப்படியே அப்படியே ஆகாயத்தை பார்த்து இருக்கிறது போல் இருக்குது. என்ன பழங்களை இது நல்ல மெடிசனல் வேல்யூ இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது காட்டில் தன்னால் வளரக்கூடிய வைல்டு வெரைட்டி இது இருக்குது. ஸோ இங்கே இதுக்கு நல்ல விலை இருக்குது, நல்ல டிமாண்ட் இருக்குது. இது நல்ல இதை வந்து மக்கள் வந்து இங்கே இருக்கவங்க வந்து இந்த பச்சை மிளகாயை தான் அவங்களுடைய அன்றாட யூஸுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செடியை பார்த்தாங்கன்னா இதை பிடுங்கவே மாட்டாங்க, இதை கன்சர்வ் பண்ணுவாங்க. இப்போ இதை வந்து கன்சர்வ் பண்ணான்னா பாதுகாப்பாங்க. என்ன பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி சடச்சடையாக சடச்சடையாக காய் காய்ச்சிருக்கும். முதல்ல இது வந்து கமர்ஷியலாக கிடைக்காது. இப்போ வந்து கடைகள்லேயும் இதை வந்து பிடுங்கி எரிவுன்னு சொல்லி விற்கிறாங்க. இது கப்பக்கிழங்குக்கு இது வந்து சம்மந்தி செய்கிறது, சம்மந்தினா சட்டினி செய்கிறதுக்கு இவங்க வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு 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 புது வெரைட்டி. அதுலேயே அதாவது ஒயில்டுலேருந்து கொஞ்சம் இதாகி கொஞ்சம் பெரிய காயாக வரக்கூடிய ஒரு வெரைட்டி இது. இது இது வந்து வந்து பார்த்துருக்குறோம். மற்ற வெரைட்டியை நான் இன்னொரு பதிவில் அதை காட்டுறேன். அதுதான் வந்து ஆக்சுவலி இந்த வைல்டு வெரைட்டி. இது இதுலேருந்து கொஞ்சம் மியூட்டேட் ஆனதுன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி வந்திருக்க ஒரே ஒரு வெரைட்டி. ஓகே பாருங்கள் எப்படி இருக்கும். இந்த இலைகளையும் கீரைகளை சமைச்சு சாப்பிட்றாங்க இங்கே. கூடுதல் தகவல் என்னென்னா, இந்த இலைகளையும் அவங்க பறித்து சாப்பிட்றாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த வைல்டு வெரைட்டி அப்படிங்கிறது இதுதான் அந்த வைல்டு வெரைட்டி. இதனுடைய காய்களை பாருங்கள் எவ்வளோ சிறுசாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுதான் அதனுடைய சின்ன இது. இதான் ஆக்சுவலி இந்த வைல்டு வெரைட்டி. நிறைய சடச்சடையாக சடச்சடையாக காய் காய்க்கும் பாருங்கள். இது பூரா காய் தான், இது பூரா காய் தான். இப்போ நான் மொதல் காட்டினது கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் ட்ரிஃப்ட் ஆனது, அதாவது மியூட்டேஷன் நடந்து அதுலேருந்து கொஞ்சம் வேறு வெரைட்டி அது மாறி இருக்குது. இதுலேருந்து வந்தது தான் அந்த வெரைட்டி.
ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேற ஒரு பதிவில் வேற ஒரு இதில் சந்திக்கலாம்.